அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த குணசீலன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பிறப்பவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். குணசீலன் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி சரி வரட்டு பிடிவாத குணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து மனைவி கைதாங்க ஓங்கி இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ENT problem இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, பணம் தேவைக்கு கிடைக்குங்க, பணத்தட்டுப்பாடே உங்களுக்கு இருக்காது. அஞ்சாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் செட் ஆகாது. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. பத்தாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 11வது பாயிண்ட், மாமியார் வந்து முன்கோபியாக இருப்பாங்க. 12வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 13வது பாயிண்ட், கை வலி தோள்பட்ட வலி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 14வது பாயிண்ட், கண் பார்வை குறைபாடு பிரச்சனை உண்டு. 15வது பாயிண்ட், முட்டை பிரியராக இருப்பீங்க, முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. 16வது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. 17வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 18வது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 19வது பாயிண்ட், ட்ரஸ்ட்டு பொது சேவையிலலாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக காட்டுவீங்க. 20வது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 21வது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில் சாலையில் கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 22வது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்ல ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 23வது பாயிண்ட், யார்ட்டே பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 24வது பாயிண்ட், மனசு தடுமாற்றம் எப்போதும் இருக்கும். 25வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 26வது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். 27வது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. 28வது பாயிண்ட், மனைவி புத்திசாலியாக இருப்பாங்க. 29வது பாயிண்ட், மேரேஜுக்கு அப்புறம் முன்னேற்றம் உண்டு. 30வது பாயிண்ட், மனைவி வந்து கண்டிஷன் போடுவாங்க. 31வது பாயிண்ட், யாரே தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க, ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. 32வது பாயிண்ட், மனைவி வந்து வாய்ப்பேச்சில் திறமசாலியாக இருப்பாங்க. 33வது பாயிண்ட், கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகமாக இருக்குங்க, சுற்றி சுற்றி போடுவது நல்லது. 34வது பாயிண்ட், மனைவி லேடிஸ் பெண்களுக்காக அதிக அதிக செலவு பண்ணுவீங்க. 35வது பாயிண்ட்டு வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்கும். 31வது பாயிண்ட் அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. 37வது பாயிண்ட் அம்மாவுக்கு ஈகோ குணம் இருக்கும். 38வது பாயிண்ட் சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, குறை சொல்வீங்க. 39வது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. 40வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையுமே பொறுமை நிதானம் அப்படிங்கிறது இருக்காது. 41வது பாயிண்ட் தாய்மாமா வழியில் அற்பாயில் இறந்து போனவங்க உண்டு. அவங்கள நினச்சி நீங்கள் அமாவாசை தரும் தயிர் சாதனம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 42வது பாயிண்ட் தாய்மாமா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். 43வது பாயிண்ட்டு மனைவியால் மன வருத்தங்கள் உண்டு. 44வது பாயிண்ட்டு மனைவி வந்து ஒரு உங்களை விட வயசு குறைஞ்சவங்களா ஒரு யங்கான அப்பியரன்ஸோடு இருப்பாங்க. 45வது பாயிண்ட்டு உங்களுக்கு படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. 46வது பாயிண்ட் மனைவி முன்கோபியாக இருப்பாங்க. 47வது பாயிண்ட் வேலை தொழில் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். 48வது பாயிண்ட் கூட வேலை பார்க்குறவங்க பகையாவங்க உங்களை பற்றி கோட் போட்டு கொடுப்பாங்க. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, அது உங்கள் பேரே சொல்லுதுங்க. இதுக்குண்டான சிம்டம்ஸ் என்ன, நான் எப்படி நம்புறதுன்னு கேட்குறீங்களா? இதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளைச்சல்கள் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும், ஏன் உங்களுக்கே இருக்கும். கால் தரையில் உட்காந்தா கால் மரத்து போகும். எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. நைட்டு சரியாக தூக்கம் இருக்காது. ஸோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செய்வனை இதுதான் செய்வனைக்குண்டான சிம்டம்ஸு. கண்டிப்பாக அதுக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக உங்களை வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை வச்சு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா 3 மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. கண்டிப்பாக இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் குணசீலன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க, ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.